எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, பாரம்பரிய உணவான பொரிவலங்காய் உருண்டைன்னு சொல்லுவாங்க, பொல்லாங்காய் உருண்டைன்னு குழந்தைங்க இப்போ பேர் மாறிடுது. இந்த பொரிவலாங்காய் உருண்டைக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வேர்க்கடலை, நம்ம க தோட்டத்தில் போட விதை பயிர் வாங்கணும் இல்லையா, வேர்க்கடலை போட அது மீந்துருச்சு. அதை வச்சு நம்ம யூஸ்ஃபுல்லாக எதுனா பண்ணலான்ட்டு நான் எடுத்துருக்கிறேன். அரை கிலோ பயிர், வேர்க்கடலை பயிர் எடுத்திருக்கேன். அரை கிலோ வெல்லம், பொங்கலுக்கு வாங்கின வெல்லம் மீந்துருச்சு, அதை எடுத்துருக்கிறேன். அரிசியுமே சாப்பாட்டு அரிசி அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வறுக்கணும். தேங்காய் வந்து பொங்கலுக்கு உடைச்ச தேங்காய். இது எல்லாமே வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்கள் தான். தேங்காவும் கட் பண்ணி சிறுவ வச்சுருக்கேன். பாசிப்பருப்பு, ஏலக்காய், இதுவும் வீட்டில் உள்ள பொருள் தான். வெள்ளை எள் எப்பவுமே வீட்டில் நம்ம தேவைக்கு வச்சுருப்போம் இல்லையா, சமையலுக்கு போட வெள்ளை எள். இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பொரிவலாங்காய் உருண்டை நம்ம பண்ண போகிறோம். ரொம்பவே அயன் சக்தி நிறைஞ்ச இந்த பொரிவலாங்காய் உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஒன்ஸ் ஒன்ஸாக நான் காமிக்கிறேன். கொஞ்சம் டைம் எடுக்கும் தான், ஆனால் பண்ணிட்டோம்னா அவ்வளோ சுவையும் ஹெல்த்துக்கு நல்ல விஷயமாவும் இருக்கும் இது இது அதனால் இப்போ ஒன்று ஒன்றா பண்ணலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வேர்க்கடலையை வறுத்து ஆற வைக்கணும். இந்த தோலெல்லாம் நம்ம எடுக்கணும் இல்லையா, அதனால நம்ம வந்து வறுத்து ஆற வச்சாதான் இந்த தோல்லாம் நம்மளுக்கு ரிமூவ் ஆகும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி வேர்க்கடலை வறுத்துக்கலாம். இது அரை கிலோன்றதுனால பாதி பாதியாக போட்டு வறுக்கலாம். இப்போது நம்ம வேர்க்கடலை வறுத்ததுக்கு அப்புறம் அரிசியுமே வறுத்துடணும். ஏன்னா ஒரு சிலர் வெறும் பச்சரிசி மாவில் போடுவாங்க, அது வந்து ஜீரண சக்தி ஆகாது, பெருங்காயம்லாம் சேர்க்க வேண்டியது இருக்கும். நம்ம பொரி அரிசி மாதிரி வறுத்து, இது கொஞ்சம் தான்றதுனால நான் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் ஒரு கிலோ அந்த மாதிரினா நம்ம அரிசியை வறுத்து மாவு அரைக்கிற மில்லில் கொண்டு போய் அரைச்சி கொண்டு வரலாம். நான் இது கொஞ்சமாக தான் பண்ணுறேன் வீட்டுக்கு, ஏன்னா நிறையனாலும் சலிப்பாயிடுவாங்க குழந்தைங்க, சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக நான் அரை கிலோ அரிசி அரை கிலோ பயிறு இதாக வச்சு பண்ணுறேன். வெல்லமும் அரை கிலோ தான் போட்டிருக்கேன், சரியாக இருக்கும்ன்றதுனால. இப்போது அதை வந்து நான் வறுத்து வீட்டில் மிக்சியில் தான் அரைக்க போகிறேன் நான். இப்போ ஒவ்வொன்றா வறுத்துக்கலாம் நம்ம. ஃபஸ்ட்டு இப்போ வேர்க்கடலை வறுத்ததும் அரிசி வறுப்பேன். அதுக்கப்புறம் தான் நம்ம ரெண்டுத்தையும் தோல் நீக்கிட்டு அரிசியை மாவு அரைச்சிட்டு தான் பாவு எடுக்க போகிறோம் இதுக்கு உருண்டை பிடிக்க. அது வரைக்கும் ஒன்று ஒன்றா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பொன்னிறமாக வேர்க்கடலையை வறுத்துட்டோம். இப்போ இதை ஆற வச்சிடணும். ஆற வச்சாதான் இந்த தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ண முடியும். அதுக்காக வறுத்து இப்போ எடுத்து ஆற வைக்கிறேன். ஒரு தட்டில் கொட்டி ஃபேன் காற்றுல வச்சு ஆற வச்சிடலாம். இப்போ அடுத்தது அரிசியை வறுக்கிறேன். இதுவும் ரெண்டு டைமாக தான் போடுறேன். ஏன்னா அரிசி நல்லா பொரிஞ்சாதான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு. ஒரே மொத்தமாக போட்டுட்டோம்னா அரிசி சரியாக பொரி வராது. அப்போ வந்து அந்த அரிசி வந்து நல்லா மாவு இதுவாக இருக்காது நம்மளுக்கு. அதனால அரிசி நல்லா பொரியிற அளவுக்கு ரெண்டு தடவை மூணு தடவையாக போட்டு கூட நம்ம வறுத்துக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. அப்போ அரிசி நல்லா பொரியும். அதுக்காக தான் பொரிவலாங்காய் உருண்டைனா பொரி மாவில் தான் நம்ம இதை செய்யணும். வேர்க்கடலை அதுவும் ரொம்பவே சக்தி நிறைஞ்ச பொருள் தான். இப்போ டெய்லியுமே நிலக்கடலை சாப்பிடுங்கன்னு டாக்டர்ஸ் எல்லாமே சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட வேர்க்கடலையோட இந்த அரிசி மாவும் அதோட வெல்லமும் அயன் சக்தி நிறைஞ்ச வெல்லம், புரத சத்து நிறைந்த அரிசி மாவு, இப்படி எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் இதில் இருக்குது. நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் இதெல்லாம் தான் ஸ்நாக்ஸாக நமக்கு கொடுத்தாங்க. நைன்டிஸ் ஸ்நாக்ஸ் இல்லை இது, நைன்டிஸ்க்கு முன்னாடி எயிட்டிஸ் ஸ்நாக்ஸுன்னு கூட சொல்லலாம் நம்ம அந்த மாதிரி. ஆனால் இதெல்லாம் அவ்வளோ ஹெல்த்தியான விஷயங்கள் இருக்குது. ஆனால் நம்ம நம்ம ஜென்ரேஷனில் இப்போ குழந்தைங்க இதெல்லாம் சலிப்பாக எடுத்துக்கிறாங்க. கேக்கு, சாண்ட்விட்ஜு, பர்கருன்ற மாதிரி போயிட்டாங்க. அதுவும் இன்னும் அட்வான்ஸாக போய் பீஸா அந்த மாதிரி கேட்குறாங்க. என்னத்தை சொல்கிறதுனே தெரியல எனக்கு. அதுக்கு பதில் இந்த மாதிரி வீட்டில் பண்ணி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் தான் இதை இவ்வளோ கஷ்டமான இந்த பொரிவலாங்காய் உருண்டை செய்முறையை உங்களுக்கு நான் பண்ணி காமிக்கிறேன். பாருங்கள், பொரியரிசி சிவப்பாக வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதை ஆற வச்சிடலாம். அடுத்தது பாசி பருப்பும் ஏலக்காய் வறுக்க போகிறேன். தேங்காயுமே அப்படியே ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம் நம்ம. இப்போது அரிசி எடுத்து ஆற வச்சிடலாம். தேங்காய் பாருங்கள், வெறும் பேனில் அது தேங்காயிலே எண்ணெய் இருக்குன்றதுனால நான் எதுவுமே பண்ணல. அந்த பேன் வந்து ரொம்ப கனமானது இது, அதனால் அந்த ஹீட்லேயே வந்து வதக்கி எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா ஸ்டீமாக வதக்கணும். அப்போ வந்து அந்த பச்சை ஸ்மெல்லுலாம் போயிட்டு உருண்டை கெட்டு போகாமல் இருக்கும். அதனால நல்லா நம்ம ட்ரை பண்ணிக்கணும். இந்த மாதிரி ட்ரையாக சிம்மில் வச்சு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். இந்த தேங்காய் மட்டும் சிவப்பாக பொன்னிறமாக இப்படியே நம்ம சிம்மில் வறுத்து எடுத்துக்கணும் தேங்காயை. பாருங்க, பாசிப்பருப்பு ஏலக்காய். பாசிப்பருப்பு வந்து பாதி மாவு அரைக்க போட்டுடுவேன், பாதி வேர்க்கடலையோட உருண்டை பிடிக்க போட்டுடணும். இந்த பாசிப்பருப்போட மாவு அரைக்கிறதுல ஏலக்காயும் சேர்த்து அரைச்சிட போகிறோம் நம்ம. அதுக்காக பொன்னிறமாக பாசிப்பருப்பை வறுக்கிறோம்.
பாருங்கள், ஏலக்காவை எடுத்துட்டேன் பொரியரிசியோடு போட்டு அரைக்கிறதுக்கு. இப்போ வந்து எள்ளு இந்த சிறுபருப்போடு சேர்த்து வறுக்க போகிறேன் நான். ஏன்னா எள்ளு வந்து எள்ளும் பாசிப்பருப்பும் பாதி பாதி மாவு அரைக்க போட்டுட்டு பாதி உருண்டை பிடிக்க எடுத்துக்க போகிறோம். அதுக்காக ஹார்ட்னஸ் ஆனதை முதல்ல போட்டு வறுத்துட்டு அது கூடவே எள்ளு சேர்த்து வறுக்கிறேன் நான். இப்போது எல்லாமே வறுத்து முடிச்சாச்சு. மாவு அரைச்சிட்டு வேர்க்கடலையை சுத்தம் பண்ணிவிட்டு பாவு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், கோல்டன் பொன் நிறமாக வறுத்து எடுத்துட்டோம். இப்போது ஆற வச்சு மாவு அரைக்க வேண்டியது தான். ஓகேங்களா? மாவு அரைச்சிட்டு அடுத்தது எப்படி பாவு எடுக்கலான்றத நம்ம பார்ப்போம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு ஒன் டைம் வறுத்தோம். பொன்னிறமாக வறுத்து தோலை எடுக்கணும்னு சொல்லிட்டு சொன்னேன். இப்போ தோல் வந்து ஓரளவுக்கு தான் நான் எடுத்துருக்கிறேன். ஏன்னா ஒரு சிலது வறுபடாதது தோல் ரிமூவ் ஆகலை. அது இல்லாமல் வந்து நம்ம தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒன்ஸ் வறுப்போம் பொன்னிறமாக. ஏன்னா ஒரு சிலர் அப்படி ரெண்டாவது வறுக்காமல் போட்டாங்கன்னா அந்த உருண்டை சாப்பிடும்போது நமுத்த மாதிரி ஒரு மாதிரி டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதுக்காக தான் நம்ம தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு டூ மினிட்ஸ் நம்ம கொஞ்சம் கோல்டன் பொன்னிறமாக வறுத்துக்கணும். அப்போ ஒன்று ரெண்டு இருக்கிற தோலும் ரிமூவ் பண்ணிக்கலாம், பயிரும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். அதுக்காக தான் இப்போது செகண்ட் டைம் நான் வறுக்கிறேன். இதுதான் இந்த உருண்டையோட ட்ரிக்ஸே. ஃபஸ்ட்டு ஒரு சிலவங்க நல்லா பண்ணுவாங்க, ஆனால் சாப்பிட்டோம்னா நமுத்த மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டாவது டைமாக நம்ம வறுத்து உருண்டை பிடிச்சோம்னா ஒரு மாதம் வரைக்குமும் கெடவே கெடாது. உடைச்சா கூட உருண்டை உடையாது. அது உடையாமல் இருக்கிறதுக்கு பாவு எடுக்கிறது தான் இருக்குது. இப்போ இந்த வேர்க்கடலையை வந்து நமுத்து போகாமல் நல்லா இருக்கணும்னா இந்த மாதிரி நம்ம ரெண்டாவது டைமும் வறுத்துக்கணும். அதுக்காக தான் இப்போ நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேன். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் கோல்டன் நிறமாக வறுத்துட்டு மறுபடியும் இதை ஆற வச்சிடணும். அப்போது ஒன்று ரெண்டு இருக்கிற தோலை நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். மாவும் நான் அரைச்சி எடுத்துட்டேன் மிக்சியில். இப்போது பாவு எடுக்கிற வேலை தான் நமக்கு இருக்குது. இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும்னுட்டு நான் வறுத்துட்டு இருக்கேன். இப்போ இதை வறுத்து முடிச்சுட்டு பாவு ஏனத்தை வச்சிடலாம். நம்ம பாவு பாத்திரம் வச்சுட்டு பாவு வந்து எப்படி கெட்டியாக எடுக்கணுன்றத நம்ம இப்போ பார்க்கலாம். அடுத்தது இப்போது வெல்லத்தை இதில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வேறு பாத்திரத்தில் தான் பாகு எடுக்க போகிறேன். இது வெல்லம் கரையிறதுக்காக அதே பேன்லேயே நான் வச்சுருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சம் சட்டுன்னு கரையும் அந்த ஈட்டு இருக்கிறதுனால அப்படின்ட்டு இதே பாத்திரத்தையே நான் பயன்படுத்துகிறேன். ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்ம பாகு எடுக்க போகிறோம். அதுக்காக இந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த பேன்லேயே நான் வச்சுருக்கேன்.
இதை நல்லா கட்டி இல்லாமல் நம்ம கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருந்தோம்னா டக்குன்னு கரைஞ்சிடும். ஒரு ஃபைவ் மினிட்டுக்குள்ளே இது நல்லா கரைஞ்சிரும், கட்டி இல்லாமல் தண்ணி கொதிச்சதும். இதுலேயே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துடுறேன். நம்ம வீட்டுக்கு தேவையானது அரை கிலோ தான் பண்ணுறதுனால வெல்லமும் கொஞ்சமாக பண்ணுறேன். நீங்கள் ஒரு கிலோ பண்ணிங்கன்னா ஐம்பது உருண்டைக்கு அந்த மாதிரி பண்ணலாம். நம்ம அரை கிலோ போதும். ஏன்னா ரொம்ப இருந்தாலும் குழந்தைங்க சலிப்பாக இது பண்ணுவாங்க. இது டெய்லி ஒன்று நம்ம இந்த உருண்டை சாப்பிட்டாங்கன்னா அவ்வளோ இரும்பு சக்தி நிறைஞ்சது. நீங்கள் எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போங்க, இரும்பு சத்து மாத்திரை சாப்பிட்டு தான் கொடுக்குறாங்க மோஸ்ட்லி நமக்கு. அதுக்கு தான் இந்த உருண்டை இந்த மாதிரி அயன் சக்தி நிறைஞ்ச வெல்லம் போட்டு டிஷ்ஷஸ் நிறைய பண்ணி சாப்பிடுங்க. இதுதான் என்னோடய டிப்ஸாக நீங்கள் வச்சுக்கணும். நம்ம வந்து வெல்லம் போட்டு எந்த டிஷ் சாப்பிட்டாலுமே நமக்கு அவ்வளோ நல்லது தான். வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. பாருங்கள், வெல்லம் தண்ணி கரைஞ்சிடுது கட்டி இல்லாமல். இப்போது பாகு எடுக்கிற பாத்திரத்தில் ஃபில்ட்ரு பண்ணி இதை எடுத்துக்கலாம். எப்பொழுதுமே பாவு எடுக்கணும்னா இந்த மாதிரி பித்தளை பாத்திரம் வச்சுக்கணும் நம்ம. இது பித்தளை பாத்திரம்னா வெறும் பாத்திரம் இல்லை, இந்த ஈயம் பூசின பாத்திரம்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம பயன்படுத்தணும். ஏன்னா அதுதான் கொஞ்சம் ஹெல்த்தியானது. அதை பற்றிலாம் பேசணும்னா நிறைய பேர் என்ன நிறைய பேசுகிறேன்னு சொல்லிடுவீங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். மேக்ஸிமம் பித்தளை பாத்திரம் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி கலாய் பூசாத பாத்திரத்தை யூஸ் பண்ணக்கூடாது. இப்போது இந்த வெல்லம் தண்ணி பாகு ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம இதை துழவிக்கிட்டே இருக்கணும். இப்போது ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டோம் இல்லையா, அந்த டஸ்ட்டுலாம் இல்லாமல் மண்ணுலாம் இல்லாமல். இப்போது இதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி பார்க்கணும். நம்ம தண்ணி வச்சு அதில் இப்படி ஊற்றி பார்த்தோம்னா அந்த தண்ணியில் இந்த வெல்லம் தண்ணி போய் உருண்டையாக ஆகணும். அப்போ தான் இந்த பொரிவலாங்காய் உருண்டை பிடிக்க நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். இப்போது வெல்லம் தண்ணி எவ்வளோ அழகாக கொதிக்குது பாருங்கள்.
கொஞ்சம்தான் இது, அரை கிலோ வெல்லம் இல்லையா, பாவு வெல்லமாக பார்த்து வாங்கிக்கணும் நீங்கள் வாங்கும் பொழுது. நான் பொங்கல் வைக்க ஒரு கிலோ வெல்லம் வாங்கினேன். அது இல்லாமல் ஒரு ஆஃப் கேஜி எனக்கு வந்து வீட்லேயே இருந்துச்சு. அதனால் வெல்லம் இருக்குது, வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுனால நான் இதை பண்ணுறேன். அது மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சே நம்ம டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம் ஹெல்த்தியாக. கடைகளில் வாங்குறத மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போது இது நல்லா கொதி வரட்டும். இப்போது அந்த பொரி அரிசி மாவுலாம் நம்ம வறுத்தோம் இல்லையா, அதெல்லாம் எப்படி ரெடி ஆயிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன் வாங்க. இப்போது சுத்தம் பண்ணி வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு சில தோல் அப்படியே தான் இருக்குது, கொஞ்சம் பொறுமையாக அதை எடுத்துடலாம். இப்போ அது கூடவே பாருங்கள், மாவு வந்து எவ்வளோ அழகாக கொர கொரன்னு பொரியரிசி மாவு அரைச்சிருக்கேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்கலை நான், ஏன்னா ரொம்ப மாவு நைஸாகவும் அரைக்கக்கூடாது, அது வந்து நம்ம வயிற்றில் கூட ஒட்டிக்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக இருந்தால் நல்லதுன்ட்டு நான் இந்த மாதிரி அரைச்சிருக்கிறேன். பாதி மாவு இது எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம உருண்டை பிடிச்சி போடுவோம் இல்லையா, அப்போ நம்ம கையில் ஒட்டாமல் இருக்க அள்ளி கையில் வச்சுக்கிறதுக்கு இந்த மாவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த வேர்க்கடலையை ஒன்றா சேர்த்துக்கணும். இதை பாவு எடுத்துட்டு இந்த வேர்க்கடலையோட கொட்டி தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். அதனால் இது ரெடி ஆயிடுச்சு. இவ்வளோதான் இந்த உருண்டைக்கு ரெடியாக இருக்கிற. நான் வந்து நிறைய பயிர் தெரியணும், மாவு நிறைய இருக்கக்கூடாதுன்றதுனால இந்த மாதிரி போட்டிருக்கேன். ஒரு சிலவங்க நிறைய மாவை போட்டுடுவாங்க, அது அவ்வளோ நல்லா இருக்காது. இந்த மாதிரி இருந்தால் தான் உருண்டை வந்து நல்லா இருக்கும்ன்ட்டு நான் இந்த மாதிரி பண்ணுறேன். ரொம்ப மாவு சேர்த்தா டேஸ்ட் யாரும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. சின்ன சின்ன உருண்டையாக தானே நம்ம பிடிக்க போகிறோம். அதுக்காக தான் நான் இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. பொரியரிசி மாவு தான் நான் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் மாவு தனியாக எடுத்திருக்கேன். அப்போ ஈக்குவல் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சரியாக தான் இருக்கும். பார்க்க பயிர் நிறைய இருக்கிற மாதிரி தெரியுது. உருண்டை பிடிச்சி காமிக்கிற ஃபைனல் பண்ணும்போது பாருங்கள், ஓகேவா? இப்போ பாவு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம் வாங்க. பாவு வந்து இன்னும் ரெடி ஆகலை, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க. இப்படி ஊற்றும் பொழுதே கரண்டிலேருந்து கம்பி பதத்துக்கு நிற்கணும். அது பிறகு தான் நம்ம தட்டில் ஊற்றி பார்த்தோம்னா உருண்டையாக வரும். அது வரைக்கும் நம்ம தொழவிக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாவு எப்படி ரெடி ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நம்ம அதிரசத்துக்கு நான் காமிச்சிருப்பேன் அதே மாதிரி தான். ஆனால் அதிரசம் வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்க நம்ம இளம் பாவாக எடுத்துடுவோம். இதுக்கு உருண்டை கெட்டியாக ஆகணும் இல்லையா, அதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். இப்படி நம்ம தண்ணியில் எடுத்து பாக விட்டோம்னா இது வந்து இப்படி சேர்க்கும் பொழுது உண்டையாக ஆகணும். இப்போ அதிரசம் அளவுக்கு தான் ரெடி ஆயிருக்கு. இன்னும் ஒரு டூ மினிட்ஸ்க்குள்ளே ஒரு ஒன் மினிட்லேயே பாவு ரெடி ஆகிடும். இதை பாருங்கள், இப்போ இது அதிரசம் அளவுக்கு தான் ரெடி ஆகிருக்குது. இப்படி சேர்த்தோம்னா அதிரசமாக வருது. இப்போ இன்னும் ஒரு செகண்டில் நான் காமிக்கிறேன். பாவு ரெடியாக இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் ஆகும்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். பாருங்க, இப்போ பாவு ரெடி ஆயிடுத்து. இப்போ நான் தண்ணியில் விட்டு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளோ உருண்டையாக நிற்கிது பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம அந்த எடுத்து வச்சிருக்கிற வேர்க்கடலையை இதில் போட போகிறோம். இப்போது அவ்வளோதான். பாவு ரெடி ஆனதுனால ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. இதை எடுத்து இதில் ஒன்றா கொட்டி கிளறிட்டு நம்ம உருண்டை பிடிக்க வேண்டியது தான். சூடு இருக்கும் பொழுதே நம்ம உருண்டையை பிடிச்சிடணும். இப்போ கிளறியாச்சு. ஏன்னா மாவு கொஞ்சம் வச்சுருக்கோம் இல்லையா, அதில் தான் நம்ம உருண்டை பிடிக்க போகிறோம். சுட சுட பிடிக்க முடியாது, அதுக்காக நம்ம கிளறியாச்சு. இப்போ மாவு போட்டு நான் பிடிக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூட்லேயே நம்ம வேர்க்கடலை போட்டு கிளறிட்டோம். இப்போ இந்த சூடு ஆறத்துக்குள்ளே ஒன்றும் பாதியமாக நம்ம உருண்டை பிடிச்சி டக்கு டக்கு டக்குன்னு எடுத்து இந்த தட்டில் வச்சு ஆற விட்டுடணும். நல்லா மாவை கொஞ்சம் போட்டுட்டு ஆற விட்டுட்டோம்னா அப்புறம் ஆறுனதும் நல்லா கெட்டியாக உருட்டி எடுத்து வச்சிடணும். நம்ம இவ்வளோ தான் உருண்டை. எவ்வளோ எளிமையாக பிடிச்சிருக்கேன் பாருங்கள். மாவு மட்டும் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா பாவு எடுக்கிறது தான் வேலை. நீங்கள் இது ஆறினதும் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி அழகாக நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா உடைக்கவே முடியாது, அந்த அளவுக்கு கெட்டியாயிடும். இது இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் கழித்து இதை எதையுமே ஒன்று கூட உடைக்க முடியாது, அந்த அளவுக்கு பாவு கெட்டியாக எடுத்துருக்கிறேன் நான். சுட சுட பிடிக்கணுன்றதுனால நான் கொஞ்சம் பாஸ் பண்ணி எடுத்தேன். நீங்களும் இந்த மாதிரி உருண்டை பண்ணி கொடுங்க. அயன் சக்தி நிறைஞ்ச இந்த உருண்டையை நீங்களும் பண்ணுவீங்கன்றதுனால தான் நான் உங்களுக்கு வீடியோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து பண்ணி போடுறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம பாரம்பரிய பொருட்கள் எல்லாமே குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கும்போது அவ்வளோ ஹெல்த்தியானது. நம்ம பிள்ளைங்க இப்போ இருக்கிறதுங்க எல்லாமே கடை பொருளை தான் லைக் பண்ணுறாங்க. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு சூட்டில் டக்கு டக்குன்னு நம்ம ஷேப் இல்லாமல் பிடிச்சு வச்சிருந்தோம். இந்த மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த மாவை போட்டு நம்ம கொஞ்சம் டக்குன்னு இந்த மாதிரி பிடிச்சி வச்சிட்டோம்னா அடுத்தது ஒரு டென் மினிட்ஸ் கழித்து நம்ம எடுக்கும் பொழுது நல்லா உருண்டை கெட்டியாக ஆகிடும். இவ்வளோ தான் பொரிவலாங்காய் உருண்டைன்றது. பொரி வலாங்காய் உருண்டைன்னு சொல்லுவாங்க, பொல்லாங்காய் உருண்டை என்று சொல்லுவோம். நாங்களாம் இந்த சைடெலாம் பொல்லாங்காய் உருண்டை தான் மாறி போச்சு பேர். ஆனால் பழைய பெயர் வந்து பொரிவலாங்காய் உருண்டை, இதுதான் பேர். இந்த பாரம்பரியமான டிஷ்ஷை நீங்களும் பண்ணுவீங்கன்றதுனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ தூரம் பண்ணுறேன். பாருங்கள், நான் அரை கிலோ தான் போட்டேன். நான் சின்ன சின்ன சைஸ் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா குழந்தைங்க சின்ன சின்னதாக தான் சாப்பிடுவாங்க இப்போ இருக்கிறவங்க.
நம்ம ஏதோ ஒரு ஃபங்க்ஷன்னா நம்ம பெருசு பெருசாக பிடிச்சி வைக்கலாம். இது குழந்தைங்களுக்கு சின்ன சின்னதாக தான் இருக்கணும் அப்படின்ட்டு நான் கொஞ்சமாக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோக்காகவே மீடியமாக பண்ணி டீசெண்டாக சின்னதாக இருக்கணும் அப்படின்னு பிடிச்சிருக்கேன். இது ஆறுனதும் நல்லா கெட்டியாயிடும். இப்போ சூட்டில் தான் நான் பிடிச்சி காமிக்கிறேன் உங்களுக்கு வீடியோவே. இந்த மாதிரி நீங்களும் செய்யுங்க வீட்டில். சூடு இருக்கும் பொழுதே பிடிச்சாதான் இந்த உருண்டை ரொம்பவே கெட்டியாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம டக்கு டக்குன்னு பிடிச்சிடணும். இது ஒரு ஆள் செய்யறது சாத்தியம் கிடையாது தான். கொஞ்சமான்றதுனால நானே பண்ணிட்டேன். நீங்கள் யாருன்னா வீட்டில் இருக்கிறவங்கள பாவு எடுத்துட்டு கிளறிட்டு பிடிக்கிறதுக்கு மட்டும் ஹெல்ப்புக்கு நீங்கள் யாருன்னா கூப்பிட்டு டக்கு டக்குன்னு பிடிச்சிருங்க. ஓகேவா? கொஞ்சம் சிரமப்பட்டு செஞ்சிங்கனாலும் இது ஒரு மாதம் இல்லை மூணு மாதம் வரைக்கும் நம்ம வச்சு இது பரிமாறலாம். ஒன்றுமே கெட்டு போகாது. அயன் சக்தி நிறைஞ்சது. இந்த பெரிய பிள்ளைங்களான குழந்தைங்களுக்குலாம் இதை கொடுத்தீங்கன்னா இந்த வயிறு வலி, இடுப்பு வலி இதுக்கெலாம் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தானது இது உருண்டை. அதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணி காமிக்கிறேனே உங்களுக்கு. நீங்கள் என்னோடய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு வரணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லோரும் என் சேனலுக்கு லைக் பண்ணுவீங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பாரம்பரிய உணவுகளை குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க. இது பச்சரிசிலையும் நீங்கள் வறுத்து அரைச்சிட்டு வரலாம், புழுங்கல் அரிசிலையும். ஆக மொத்தத்தில் அரிசி மாவு நீங்கள் எவ்வளோ வெல்லம் பயிர் எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசி மாவும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அரை கிலோ அப்படி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா அரை கிலோ வேர்க்கடலை, அரை கிலோ அரிசி மாவுனா அரை கிலோ வெல்லம் அப்படி எடுத்துக்கணும். நீங்கள் அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம உருண்டை பிடிச்சி இப்போ இதில் இப்படி உருட்டி எடுக்கிறோம் இல்லையா, அதுக்கெல்லாம் மாவு தேவைப்படும் உங்களுக்கு. ஒரு நான் வந்து நிறையவே கொஞ்சம் வெல்லமாக இருக்கணும், மாவு ரொம்ப சேர்க்கவே இல்லை. நான் பொரியரிசி மாவு வறுத்து மிக்சிலே தான் அரைச்சி உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் நான். நீங்கள் கடையில் போய் மில்லில் அரைச்சிட்டு வரவங்க நல்லா ஒரு ஒரு கிலோ அரிசி மாவு அரைச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நான் பாருங்கள், கிட்டத்தட்ட இருபது உருண்டைக்கு மேலே நான் பண்ணிட்டேன். இன்னமும் ஒரு அஞ்சாறு உருண்டை ஆகும். சூட்லேயே தான் நான் பிடிச்சிக்கிட்டே பேசின்னு இருக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி உருண்டை பண்ணுவீங்க. ஆறுனதும் நல்லா கெட்டி பண்ணிக்கலான்ட்டு நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன் டக்கு டக்குன்னு. கொஞ்சன்றதுனால நான் யாரையும் ஹெல்ப்புக்கு கூட கூப்பிடல. நாங்கள் வந்து ரெண்டு மூணு பேர் சேர்ந்து தான் இதை பண்ணுவோம். நிறைய ஒரு ரெண்டு கிலோ அந்த மாதிரி பண்ணும்பொழுது நம்ம கூட ஹெல்ப்புக்கு கண்டிப்பாக ஆள் தேவை இந்த உருண்டைக்கு. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இது செய்ய தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்கிறவங்கள மோஸ்ட்லி எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு தெரியும், நான் ட்ரை பண்ணேன் அப்படின்னு சொல்லணும் என்னை பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் எல்லாருமே எல்லாமே கற்றுக்கோங்க. நம்ம என்ன தான் படிச்சிருந்தாலும் கிச்சன்லேயும் நம்ம வேலைகளை நம்ம கரெக்டாக செய்யணும். நம்மளை பாராட்டுற அளவுக்கு ஹெல்த்தியான பொருட்களை செய்ய கற்று வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங் my video. Thank you once again. Bye bye friends. Bye.